தமிழ்த்தாய் தொப்புள் கொடி உறவுகள் அத்துணை பேருக்கும் வணக்கம். தமிழ் மொழியின் தொன்மையும் தமிழர்களின் பண்பாட்டையும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பதிவு செய்த மறக்க முடியாத பொக்கிஷம் தொல்காப்பியம். இது வெறும் இலக்கண நூல் அல்ல. தமிழர் வாழ்ந்த விதம், சமூக நெறிகள், அரசியல், காதல், கலாச்சாரம் போன்ற அனைத்தையும் ஒருங்கே எடுத்து சொல்லும் வரலாற்றின் ஒளிக்கதிர் இது. தொல்காப்பியம் என்ற நூலை இயற்றியவர் தொல்காப்பியர். அகத்தியர் பரம்பரையில் பயின்ற சிறந்த புலவர் என்று மரபுகள் கூறுகின்றன. சங்கத்திற்கு முற்பட்ட காலத்தில் வாழ்ந்த இவர் மொழியை ஒரு அறிவியல் முறையில் ஆய்வு செய்து தமிழின் அடித்தளத்தை அமைத்தவர். தொல்காப்பியம் மூன்று பெரிய அதிகாரங்களை கொண்டது. முதல் அதிகாரம் எழுத்ததிகாரம். எழுத்துக்களின் இயல்புகள், உயிர்மெய், ஒலியியல் தொடர்பான விளக்கங்கள். இரண்டாம் அதிகாரம் சொல்லதிகாரம். சொற்கள் உருவாகும் விதம், விகாரங்கள், இயைபுகள் போன்ற மொழியின் அடிப்படைகள். மூன்றாம் அதிகாரம் பொருளதிகாரம். தமிழர் வாழ்க்கை, அகம், புறம், அரசியல், போரியல், உணர்வுகள், மரபுகள் என தமிழர் நாகரிகத்தின் முழு உருவமே இதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழர்கள் வாழ்ந்த இயற்கை சூழலை தொல்காப்பியம் ஐங்குறு நிலம் என பிரிக்கிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஒவ்வொரு நிலமும் ஒரு சமூகத்தையும் ஒரு உணர்ச்சியையும் ஒரு வாழ்க்கை முறையையும் பிரதிபலிக்கிறது. இது தமிழனின் நிலவியல், கலாச்சாரம் மற்றும் மனித உணர்வுகளின் தனித்துவ கலவையாகும். தமிழர்கள் வாழ்க்கை அகம் மற்றும் புறம் என இரண்டு பிரிவுகளாக தொல்காப்பியம் விளக்குகிறது. அகம் என்பது உள்ளார்ந்த உணர்வுகள், காதல், நெகிழ்ச்சி, எதிர்பார்ப்பு, மனநிலை. புறம் என்பது வெளிப்புற உலகம், வீரியம், அரசியல், போரியல், புகழ், சமூக பொறுப்புகள். மனித வாழ்க்கை முழுதையும் சீரான முறையில் விளக்கிய முதல் நூல் நமது தொல்காப்பியம். தொல்காப்பியம் உலகில் மிக பழமையான மொழி நூல்களில் ஒன்றாக கருதப்படுகிறது.